நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு கோயம்புத்தூர் குமிட்டிபதியில் இருக்கிற பதிமலை முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் ஒரு சின்ன குன்றின் மேலே அமைந்திருக்கு. இந்த குன்றுக்கு நீண்ட நெடிய வரலாறும் இருக்கு. இந்த குன்றுக்கு கீழே, அதாவது இந்த மலை அடிவாரத்தில் 3000 ஆண்டு கால பழமையான ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகையும் இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த குமிட்டிபதி ஊருக்குள்ள நம்ம நுழைந்த உடனே கிராமத்துக்குள்ள நுழைந்த உணர்வு நமக்கு கிடைக்கும். வரும் வழி எங்குமே பூந்தோட்டம், வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்றவைகளை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்கறதுக்கே கண்ணுக்கு அவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு முறை வாங்க அப்படின்னே சொல்லுவேன். சரி வாங்க, இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். இந்த பதிமலை முருகன் கோயிலுக்கு நான் எந்த ரூட்டு வழியாக வந்தேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு செட் ஆனால் நீங்கள் அந்த ரூட்டு வழியாக வரலாம். நான் கோயம்புத்தூர்லேருந்து மதுக்கரை வந்தேன். மதுக்கரையிலேருந்து குமிட்டிபதி, குமிட்டிபதியிலேருந்து இந்த பதிமலை முருகன் கோயிலுக்கு வந்தேங்க. நீங்கள் பதிமலை முருகன் கோயில் வரதுக்கு மதுக்கரை வந்துட்டு அங்கேருந்து கூகுள் மேப் பதிமலைன்னு போட்டிங்கன்னா இங்கே வந்துடலாம். ஆனால் டூ வீலர்னு போட்டுறாதீங்க. அதாவது அதில் டூ வீலர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது போட்டிங்கன்னா 3-4 ரூட்டு காமிக்கும், அது சரியாக வராது. இன்னும் நீங்கள் கரெக்டாக வரணும் அப்படின்னா மதுக்கரையிலேருந்து CMS engineering காலேஜ்னு போடுங்க. நேராக இந்த மலையுடைய அடிவாரத்துக்கே கொண்டு வந்து விட்டுரும். இந்த கோயிலுடைய அடிவாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். இங்கே பெரிய அளவிலான இடம் இருக்குது. நாம் வெஹிக்கிளில் வந்தால் பார்க் பண்ணுறதுக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது விநாயகர் கோயில். நாங்கள் இங்கே வரும்போது மணி 3 ஆயிடுச்சு. அதனால் கீழே இருக்கிற விநாயகர் கோயிலாகட்டும், மலைக்கு மேலே இருக்கிற முருகன் கோயிலும் பூட்டிக்கிட்டாங்க அப்படின்ற தகவல் நமக்கு சொன்னாங்க. இந்த கோயிலுடைய நேரம் காலை 9:30 முதல் மதியம் 2 மணி வரைக்கும் தான் திறந்துருப்பாங்களாம். மேலே இருக்கிற கோயில் பூட்டிட்டாங்க, சாமியை நம்மளால் பார்க்க முடியுமா அப்படின்னு கீழே இருக்கிறவங்ககிட்ட நாங்கள் கேட்டோம். அதற்கு அவங்க சாமியை நல்லா தெளிவாகவே பார்க்கலாம், இங்கே கிரில் அமைப்பிலான கதவு தான் அமைக்கப்பட்டிருக்கும், அதனால் சாமியை நீங்கள் நல்லா தெளிவாகவே பார்க்கலான்ற தகவல் நமக்கு சொன்னாங்க. அதை கேட்டத உடனே நாங்களும் மலை ஏற ஆரம்பித்தோம்.
ஒரு 70 படிக்கட்டு ஏறி மேலே வந்திருப்போம். இங்கே பாருங்க, அகத்தியர் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலுடைய முக்காவாசி தூரம் நாம் வந்துட்டோம். இங்கேருந்து வியூ பாருங்களேன். கோவிலுக்கு நாம் வந்தாச்சு. முருகர் என்றாலே அழகு தான். அதுவும் இங்கே இருக்கிற முருகர் ரொம்ப அழகாக நமக்கு காட்சி தராரு. அதுக்கு காரணம் இங்கே இருக்கிற அமைப்பு தாங்க. வெளியில் நல்லா காற்றின் வேகம் அதிகமாக இருக்குது. இந்த கோயில் அமைந்திருக்கிறது, அதாவது இந்த கோயிலை சுற்றியே பார்த்திங்கன்னா பாறையால் கட்டப்பட்டிருக்கு. இந்த பாறைக்கு நடுவில் முருகர் ரொம்ப அழகாக ஜோடிக்கப்பட்டிருக்காரு. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கண்டிப்பாகவே கிடைக்குதுங்க. இப்போ இந்த கோயிலுடைய வரலாறை நாம் பார்க்கலாம். தோராயமாக 3000 வருடத்துக்கு முன்பு கொங்கன் படை என்கிற போர் இந்த பகுதியில் நடந்திருக்கு. அதாவது சேர நாட்டுக்கும் கோவையை ஆண்ட மன்னருக்குமான போர் இது. கோவையை ஆண்ட அரசாங்கத்தால் தான் இந்த மலைக்கு மேலே மேற்கை நோக்கிய வாட்ச் டவர் கட்டப்பட்டிருக்கு. இந்த போர் நடந்த காலகட்டத்தை வைத்து தான் இங்கே இருக்கிற முருகன் கோயில் தோராயமாக 3000 ஆண்டு கால பழமையானதுன்னு வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுது.
இந்த முறை இந்த மலை கோயிலுக்கு நான் மட்டும் வரல, என் கூட என் அண்ணன் பிரகாஷும் வந்திருக்காருங்க.
இது ஒரு அருமையான மலைக்கோயில். இங்கே முருகர் சன்னதியும் அம்மன் சன்னதியும் மலைக்கு மேலே இருக்குது. இதை தாண்டி இங்கே பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. நாம் இந்த வியூ பார்க்குறதுக்காகவே இங்கே வரலாம் போல் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அரை ஹவருக்கு மேலே இருக்கோம். எப்படி டைம் போகுது அப்படின்றதே தெரில, அவ்வளோ நல்லா இருக்குங்க. இங்கே மலைக்கு மேலே இவ்வளோ தான். கீழே ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகை இருக்குன்னு சொன்னாங்க. அங்கேயும் நம்ம போய் பார்க்கலாம், இன்கேஸ் அவங்க வந்து அலோவ் பண்ணாங்கன்னா.
மலையுடைய அடிவாரத்துக்கு நாம் வந்தாச்சு. இந்த வழியாக நாம் போனால் குகைக்கு போயிடலாங்க. இங்கே இருக்கிற ஓவியங்கள் எல்லாமே கற்காலம் முடிந்து இரும்பு காலம் தொடங்குவதற்கு முன்பு வரையப்பட்டதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற ஓவியத்தை பாருங்கள். யானைக்கு மேலே ஒரு நபர் உட்காந்துருக்கிற மாதிரி தேர் மாதிரியான ஓவியங்கள் இங்கே வரையப்பட்டிருக்கு. இந்த பாறை ஓவியங்களை வைத்து வரலாற்று ஆய்வாளர்கள் சில தகவல்களை சொல்கிறாங்க. ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு யானையை பிடித்து அதை பழக்கப்படுத்தி சந்தைப்படுத்தவும் செய்திருக்காங்களாம். அதற்கு ஆதாரமாக இந்த குமிட்டிபதியை சுற்றி உள்ள சில ஊர்களை மேற்கோள் காட்டுறாங்க. இங்கே வேலந்தாவளம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. வேலம் என்றால் யானை, தாவளம் என்றால் வணிக சந்தை. அதே போல் மாவுத்தம்பதி அப்படின்ற ஊரும் இருக்குது. மாவுத்தன் என்றால் யானை பாகன், பதி என்றால் உறைவிடம்.
மலைக்கு மேலே ஒரு அருமையான முருகன் கோயில், மலைக்கு கீழே ஆதி மனிதர்கள் வாழ்ந்த குகை. அந்த குகைக்குள்ளே இருந்து தான் நான் இப்போ அவுட்ரோ பேசிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்க்குறதுக்காகவே இங்கே வரலாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த இடம் அமைந்திருக்கிற இடம் ரொம்ப அருமையாக இருக்குது. சுற்றுச்சூழல் ரொம்ப சூப்பராக இருக்குது. பச்சை பசைன்னு காற்றோட்டத்தோடு இருக்குது. இங்கே நீங்கள் ஃபேமிலியோடவோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோடவோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் காத்துட்ருக்கு. கண்டிப்பாக எல்லோரும் இங்கே வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷனை காட்டும், அதையும் கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நாங்கள் ஒளிபரப்புகிற எல்லா நிகழ்ச்சியும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததாக இதே போல் வேறொரு சூப்பரான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.